ஆண்டவர் வசனத்தின் மூலமாக உங்களோடு பேசும்போது அவர் எப்படிப்பட்டவர், அவர் எதை செய்யக்கூடியவர், உங்களுக்கு என்ன செய்வார் என்பதையெல்லாம் இதில் இருந்துதான் அறிந்து கொள்கிறீர். அதனால்தான் இந்த வேதாகமத்தின் தேவனை அறிந்து கொள்ள அன்பான என் மகனே, என் மகளே, வேத வசனத்தை கவனமா நீங்க பார்க்கணும். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். நூத்தி ஏழாம் சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார் என்று எழுதியிருக்கிறபடியாக, என் மகளே, என் மகனே, எளியவர்களை சிறுமையில் இருந்து எடுத்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலேயே வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், நாங்கள் ஏழை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போய்விட்டோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், எளியவர்கள் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எளிய மக்களாக இருக்கக்கூடிய உங்களை எளிமையில் இருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சிறுமைப்பட்டு போயிட்டோம், ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்து இருந்தோம், இப்ப ஏழை ஆயிட்டோம், சிறுமைப்பட்டு போனோம். இதே ஊர்ல இதே இடத்துல ஒரு காலத்துல மதிப்பு மரியாதையோட தான் இருந்தோம். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம், சிரமம் அனுபவிக்கிறோம், ரொம்ப ஏழ்மையில ஆயிட்டோம். ஒரு காலத்துல நிறைய பேருக்கு உதவி செய்தோம், இன்னைக்கு மற்றவரிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். எளியவர்களை அந்த எளிமை நிலையிலிருந்து எடுத்து உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலேயே வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதனால் என் ஜனமாகிய நீங்கள் சோர்ந்து போகாமல் இருங்கள், இழந்து போனவைகளை குறித்து கலங்கிக் கொண்டிருக்காதீர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறேன். உங்கள் மீது அன்பாக இருக்கின்ற என் மீது நீங்கள் விசுவாசம் வைத்திருக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் விசுவாசத்தோடு என்னை நோக்கி துதித்துப் பாருங்கள். அப்பொழுதே உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதங்களும் நிறைவாக கிடைக்கும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்று எழுதியிருக்கபடியாக நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் தள்ளாட மாட்டேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். என் நம்பிக்கை கர்த்தர் தான், கர்த்தர் என்னை தள்ளாட விடமாட்டார் என்று விசுவாசியுங்கள். இன்று உங்களுடைய வாழ்க்கையே தள்ளாடுகின்ற நிலைமையிலே இருக்கிறதே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என்ன பண்றதுன்னே தெரியவில்லை என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை நம்பிக்கையாக கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் கலங்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறேன். கர்த்தராகிய நான் உங்களை பலப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என்னோடு நீங்கள் ஐக்கியமாக இருக்கும் பொழுது பின்னர் எப்படி கலக்கத்தோடு இருக்க முடியும் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். கர்த்தர் மீது நீங்கள் விசுவாசம் வைத்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் தள்ளாட மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு நீங்கள் முதலில் கர்த்தராகிய என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். கர்த்தர் தான் என் நம்பிக்கை என்று நீங்கள் உற்சாகமாக சொல்ல வேண்டும். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களை தள்ளாட விடமாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்கள் நடுவினிலே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இனிமேல் நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பலவிதமான தீமைகளை சந்தித்து இருக்கலாம். ஆனால் இனிமேல் நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த தீமைகளும் வராது என்று வாக்கு கொடுக்கிறேன். இதுவரையிலும் நீங்கள் தீமையை கண்டு இருக்கலாம், ஆனால் இனிமேல் காண மாட்டீர்கள் என்று சொல்லுகிறேன். இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபத்தினிலே, தகப்பனே, நீர் எளியவனை எப்பொழுதும் கைவிடுவதில்லை, மறக்கப்படுவதில்லை என்றும் வாக்கு கொடுத்திருக்கிறீர். எளியவர்களாக இருக்கக்கூடிய எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர்ந்த அடைக்கலத்திலேயே வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நீர் என்னுடைய நம்பிக்கையாயிருக்கிறீர். ஆகவே நான் தள்ளாட மாட்டேன். அவர் என்னை தள்ளாட விட மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் நான் தள்ளாடாதபடி என்னை பாதுகாத்து வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீரே என்னுடைய நம்பிக்கை. கர்த்தாவே, நீங்கள் என்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். இனி நான் தீங்கை காண மாட்டேன் என்று வாக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். எனக்காக கொடுத்த இந்த வாக்குத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தீமைகளை மாற்றி நாங்கள் நன்மைகளை காணும்படியாக, எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் என்னை தீமையை காண்பதில்லை என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினில் ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.